வெள்ளம், மழை, புயல், வறட்சி, பூச்சி தாக்குதல்,வேலை ஆட்கள் பற்றாக்குறை என இன்றைய விவசாயிகள் சந்திக்கும் எந்த சிக்கல்களும் இல்லாமல் காய்கறிகளை விளைவித்து அசத்தியுள்ளார் இங்கிலாந்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள். செங்குத்து வயல் என்ற முறையில் இப்படி காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளை மிக விரைவாக வளர்க்க முடியும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். சாதாரண வயல் போல இது இருக்காது. ஒரு குடோன் போல ரேக்கைகள் அடிக்கப்பட்டிருக்கும். அவற்றின் மேலே வண்ண விளக்குகள் எரியும். ஒவ்வொரு ட்ரேயிலும் வெவ்வேறு வகை காய்கறிகள், கீரைகள் வளர்க்கப்படுகின்றன. பதினான்காயிரத்தி ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த இடத்தில் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பம், எழுபத்தி ஐந்து சதவீதம் ஈரப்பதம் பராமரிக்கப்படுகிறது. இதனால் பூச்சி தாக்குதல் இல்லை. கீரைகள் மூன்று மடங்கு விரைவாக விளைவிக்கப்படும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். வண்ண விளக்குகள், தண்ணீர் பம்ப் செய்தல், தட்பவெட்ப நிலை கட்டுப்பாடு சாதனங்கள் என்று இந்த வெர்டிகல் வயலுக்கு மின்சாரம் அதிகம் தேவைப்படும் என்றாலும் அந்த மின்சாரம் சூரிய சக்தி மூலம் பெறப்படுகிறது. எனவே மிக குறைந்த செலவில் அதிக அளவு மகசூல் எடுக்கப்படுகிறது.